உங்கினமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட பிரிக்கும் மதியாதார் தலைவாதல் பிரிக்காரே என்று மாறமுள்ள மனிதனுக்கு அவளை சொன்னது அது அவை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது பரம சிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா யாரும் இருப்பும் இடத்தில் இருந்து சமிக்க இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும் உன்னிலமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட பிரிக்கும் மதியாதார் தலைவாசல் பிரிக்காரே என்று மாறவுள்ள மனிதனுக்கு அவளை சொன்னது அது அவளை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டு